பகவானே, லோகத்துல எல்லாரும் என்ன நல்லவன் நினைச்சுண்டு என்னெல்லாமோ பதவி கொடுக்கணும்னு ஆசைப்படுறா. அதுக்கு நான் கொஞ்சம் கூட லாயக்கில்லை. நான் செஞ்ச துரோகம் என்னன்னு உனக்கு தான் தெரியும். அதை நினைச்சு நினைச்சு தினம் நான் செத்துன்னு இருக்கேன்ப்பா. நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுத்துரும். என் குழந்தைகளை நீ தான் காப்பாற்றணும் பெருமாளே, என் குழந்தைகளை நீ தான் காப்பாற்றணும்ப்பா. பெருமாளே.
ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் கண்ணப்பனை கடத்திருக்கீங்க. பாராட்டுகள். முதல்ல உங்க பேர்ல எனக்கு சந்தேகம் வரல. இந்த வார்டு பாய் சோமோட ஆக்டிவிட்டிஸை வச்சு அவனை ஃபாலோ பண்ணதுனால தான் நான் கெஸ் பண்ணது கரெக்டாக இருந்தது. கவலைப்படாதீங்க, நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். எஸ், கொஞ்ச நாளாவே சுந்தரம் சாரோட ஆக்டிவிட்டீஸில் நிறைய மாற்றங்கள் தெரியுது. முதல்லலாம் கண்ணப்பனை பார்த்துக்கிறதுல அவனை எப்படியாவது குணப்படுத்தணுங்கிற அக்கறையும் பாசமும் இருந்துச்சு. ஆனா இப்போ பயம் இருக்கிற மாதிரி தெரியுது.
உண்மைதான் சார். எதுக்காக பயப்படுறாருன்னு தெரியல, ஆனா பயப்படுறாரு. அதை நான் கும்பகோணத்திலே கண்டுபிடிச்சிட்டேன். ஆரம்பத்துல கண்ணப்பனங்கள் கியூர் ஆகணும்னு சொன்னவரு கண்ணப்பனங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகங்கள் வர ஆரம்பிச்சதும் பயந்து ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தி மறுபடியும் சென்னைக்கு வரதுலேயே குறியா இருந்தாரு.
அவர் எதுக்காக பயப்படணும்? அப்படி பயப்படுறவரு எதுக்காக கண்ணப்பனுக்கு செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் தரணும்?
அதுதான் சார் எனக்கும் குழப்பமா இருக்கு.
ஓகே, எதுவா இருந்தாலும் கண்ணப்பன் கியூர் ஆனாதான் எல்லாத்துக்கும் ஆன்சர் கிடைக்கும். சட்டப்படி நீங்க செய்யறது தப்பா இருந்தாலும் மனித நேயப்படி தப்பே இல்லை. சொல்லுங்க, இப்ப என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறீங்க? அதுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன்.
Thank you sir. லண்டன்ல விஷுவல் ட்ரீட்மெண்ட்னு ஒரு மெத்தட்ல ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அதுல நிறைய பேஷண்ட்ஸ் கியூர் ஆயிருக்காங்க.
எஸ், நான் கூட அந்த டீட்டெயிலை படிச்சிருக்கேன். அதாவது பேஷண்ட் பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவன் எந்த சூழ்நிலையில் இருந்தானோ அந்த சூழ்நிலை கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
செகண்ட் மெத்தட், வீடியோல அதே லொகேஷன்ஸ் அவங்களுக்கு போட்டு காட்டி அந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிரியேட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு மெமரியை கொண்டு வர்றது. இதை தான் சார் நான் ஃபாலோ பண்ண போறேன்.
வெரி குட், இது சேஃப்டியான மெத்தடும் கூட.
இதுக்கு சோமு ரொம்ப உதவியா இருக்கார் சார். அவர் தான் கும்பகோணத்துக்கு போய் வீடியோல கவரேஜ் பண்ணி கொண்டு வந்தாரு.
ட்ரீட்மெண்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
நெக்ஸ்ட் வீக் தான் சார். ஏன்னா இப்ப கண்ணப்பனங்களை தங்க வச்சிருக்கிற இடம் முதல்ல அவருக்கு பழக்கமாகணும். அதுக்கப்புறமா தான் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும்.
Carry on. உங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன ஹெல்ப் வேணா கேளுங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
Thanks sir. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நல்ல முயற்சிக்கு நான் எப்பவுமே துணையா இருப்பேன். பட் ஒரு விஷயம், எதுலேயும் அவசரப்பட்டுறாதீங்க. ட்ரீட்மெண்ட் நமக்கு பாசிட்டிவாக அமையணும். நெகட்டிவ் ஆகி கண்ணப்பனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துடக்கூடாது.
வராது sir.
All the best.
Thank you sir.
BP நார்மலா இருந்தாலும் டேப்லெட்ஸை கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
என்னம்மா ரெஸ்ட்ல தானே இருக்கீங்க?
ஆமா டாக்டர்.
சும்மா நான் கேட்குறேன்னு சொல்லக்கூடாது. கம்ப்ளீட் ரெஸ்ட் வேணும். வீட்டு பொறுப்பையெல்லாம் மருமகிட்ட கொடுத்துட்டு நீங்க ஹாப்பியா இருக்கணும்.
அதுக்கெல்லாம் நேரங்காலம் கூடி வரணும் டாக்டர்.
என்னம்மா உங்க ஆன்ட்டி மறுபடியும் ஸ்ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சா ப்ராப்ளம் தான்.
நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
வீட்லயே அடிக்கடி பிபி செக் பண்ணுங்க. அடுத்த வாரம் வந்து என்ன பாருங்க. அது வரைக்கும் இந்த மருந்தையே சாப்பிட சொல்லுங்க.
Okay doctor. Thank you doctor.
Okay வாங்கம்மா.
வரேன் டாக்டர்.
உட்காருங்க அத்தை, நான் போய் மெடிசன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி.
செக்கப்கா வந்தீங்கம்மா?
ஆமாம்மா.
நீங்க மட்டுமா வந்திருக்கீங்க?
இல்ல, என் மாட்டு பொண்ணு வந்திருக்கா, டேப்லெட் வாங்க போயிருக்கா.
கொடுத்து வச்ச மகராசி. இந்த காலத்துல பெத்த பொண்ணுங்க கூட இப்படி செய்யாது.
வாஸ்தவம்தான். நீங்க சொல்ற வரைக்கும் அவ பெருமை எனக்கு கூட தெரியல.
எங்க இருக்காங்கம்மா?
அதோ அங்க இருக்கா பாருங்க.
இதுவும் உங்க மருமக தானா? நான் அந்த மருமக வந்திருக்கோன்னு நினைச்சேன்.
எந்த மருமகளை சொல்றீங்க?
உங்க கூடவே இருந்து கோயிலே கதின்னு கிடக்குமே அந்த மருமக. இந்த பொண்ணாமா? நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தப்ப நான் பார்த்ததே இல்ல. ஊருக்கு போயிருந்ததா? உங்களை ஒரு நாள் கூட பார்க்க வரல.
என்ன சொல்றீங்க? இவதான் என் மாட்டு பொண்ணு.
எனக்கு தெரியாதம்மா. இந்த பொண்ணை விட அந்த பொண்ணு ஒல்லியா செகப்பா இல்ல இருக்கும். உங்களுக்காக ஓடி ஓடி கஷ்டப்பட்டு இல்ல வேலை செய்யும். அடுத்த முறை வரும்போதாது அந்த புண்ணியவதியோட வாங்கம்மா.
வாங்க அத்தை போலாம்.
ஆ.
வாங்க.
இந்த ரங்கநாதா. வாமா ருக்கு, நன்னா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
பெரிய பொண்ணா வளர்ந்துட்டா.
ஆமா ஆமா.
இப்படி ஏதாவது விசேஷம் வந்தா தான் எங்களை ஞாபகம் இருக்கும் போல இருக்கு.
அப்படி இல்லை ரங்கநாதா, நான் பார்க்குறது கவர்மெண்ட் ஜாபு, குடியிருக்கிறது செங்கல்பேட்டில். உன் ஆற்றுக்கெல்லாம் வந்தால் சாவகாசமாக 2 நாள் தங்கி இருந்துட்டு போகணும். அவசரமாக போனோன்னா விடுவியோ? இப்போல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸில் லீவே தர மாட்டேன்றா. 10 நிமிஷம் தாமதமாக போனால் கூட அதை லீவாக கணக்கு பண்ணிடுறா. என்ன பண்ணுறது உனக்கு தெரியாததா?
ஓ
பேசாம இருங்கோ. இதையே காரணம் காட்டி நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு வராம இருந்துட போறார். அவரும் கவர்மெண்ட் ஜாப்ல தானே இருக்கார்.
அதனால தானம்மா ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை வச்சுருக்கோம். குடும்பத்தோடு வந்துடு ரங்கநாதா.
கண்டிப்பா வந்துடுறோம்.
ஆமாம் ரங்கநாதா, உன் பொண்ணு கல்யாண விஷயம் என்ன ஆச்சு? என் பொண்ணோட ஒரு வயசு மூத்தவளாச்சே.
ஆ
இவர் ஃப்ரெண்டு ஒரு வரன் சொல்லியிருக்கார். போட்டோ அனுப்பி வச்சிருக்கோம். அநேகமா அந்த இடம் அமைஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ரங்கநாதா, நான் பொண்ணு கொடுக்குற ஆற்றுல மாப்பிள்ளையோட தம்பி ஒருத்தர் இருக்கார். சொந்த பிஸ்னஸ், நல்ல குணம், நிறைய சம்பாதிக்கிறார். நீ சரின்னு சொல்லு, நம்ம ருக்குக்கு பேசி முடிச்சிடலாம்.
சரிடா.
ஒரு வாரம் வெயிட் பண்ணி பாப்போம்னா, தகவல் சொல்லி அனுப்புனார்னா.
என்னடி ஒரு வாரம் வெயிட் பண்றது? இத்தனை நாளா பதில் சொல்லாதோ இனிமேதான் சொல்ல போறாளா? அப்படியே வந்தாலும் இந்த சம்பந்தம் வேண்டாம். கார்த்திகேயா, நீ உன் சம்பந்தியாத்துல பேசி பாரு. ஒரு நல்ல நாள் பார்த்து ருக்கு வந்து பார்க்கட்டும், பேசி முடிச்சிடலாம்.
என்னடி அன்னைக்கு போன்ல வந்த சம்மந்தத்தையே என்னமோ கல்யாணம் டெலிவரின்னு எல்லாம் சொல்லி பேசி தடுத்து நிறுத்திட்ட. இப்ப என்ன பண்ண போற?
அவ என்ன வந்து பாத்துட்டு போன பிறகு பையன் பிடிச்சிருக்கான்னு என்ன கேட்டுதானே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுவா. பையன் பிடிக்கலன்னு சொல்லிடுவேன்.
ருக்கு அவளுக்கு நிச்சயமாக பிடிக்கும், வேண்டான்னு சொல்ல மாட்டா. நான் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வாங்கி உடனே உனக்கு அனுப்பி வைக்கிறேன். நீ ருக்கு கிட்ட அதை காட்டிட்டு அவள் சம்மதத்தை கேட்டு எனக்கு தகவல் சொல்லு.
<laughs> ருக்கு சம்மதமா? நான் ஒரு வார்த்தை சொன்னா மறு வார்த்தை பேச மாட்டாவோ.
இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? இருந்தாலும் அவகிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுடுறது நல்லது இல்லையா?
அவசியமே இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, நான் பார்த்து கழுத்தை நீட்டுன்னா கண்ணை மூடிண்டு ஒரு கழுதை கூட நீட்டுவா.
எந்த கழுத உனக்கு மாப்பிள்ளையா வந்து வாய்க்க போறானோ?
என் பொண்ணு கல்யாணத்துக்கு வரவே இல்லையோ, அங்கே வச்சு எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம். அவளுக்கு பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் மாப்பிள்ளையை பார்த்த மாதிரி இருக்கும்.
கல்யாணம் எந்த மண்டபத்துல?
ராஜரத்னம் மஹால், ஆழ்வார்பேட்டை.
பத்மஜான் போட்டிருக்க பத்திரிகையில அது யாரு?
மாப்பிள்ளையோட அம்மா.
ஓ, எனக்கு இந்த சம்பந்தம் வேண்டாம்.
ஏன் ரங்கநாதா, நல்ல மனுஷா, நல்ல இடம், வசதியான குடும்பம்ப்பா.
வேண்டாம்.
ஏன் திடீர்னு?
எனக்கு அந்த மாப்பிள்ளையோட அம்மா பேர் பிடிக்கல.
<laughs> என்ன ரங்கநாதா தமாஷ் பண்ற? பொண்ணை கொடுக்கறதுக்கும் அந்த அம்மா பேருக்கும் என்ன சம்பந்தம்
இருக்கு? வேண்டாம், விட்டுடு.
சரி, நோக்கு பிடிக்கலன்னா வேண்டாம், நாங்கள் கிளம்புறோம். அந்த அம்மா பேர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு என் பொண்ணு கல்யாணத்துக்கு வராமல் இருந்துடாத. குடும்பத்தோட வந்துருங்க. உன் பொண்ணையும் கட்டாயம் அழைச்சிட்டு வா.
கண்டிப்பா வந்துருங்க. வரேன் அலமேலு.
வாங்க.
வரேன் வரேம்மா.
ருக்குமா, போயிட்டு வரேம்மா. வரேம்மா.
வாங்க. பாத்தியாடி, பத்மஜாங்கிற பேர் இருக்கிறவாளோட பையனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு உங்க அப்பா. நீ என்னடானா தேவையில்லாம மனசுல என்னென்னமோ ஆசைகளெல்லாம் வளர்த்துன்னு இருக்க.
என் ஆசை கண்டிப்பா நிறைவேறும் பாட்டி. இப்ப வர வரனெல்லாம் சரியா அமையாம போயிட்டு இருக்கே, அதுவே அதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
அதுக்கு காரணம் அதெல்லாம் இல்லடி, அந்த பேரு தான். அதை புரிஞ்சுக்கோ.
அதான் காரணம்னா மாமியை வேற பேர் மாத்த சொன்னா போச்சு.
ம்.
அண்ணா.
என்னடா கிளாஸுக்கு போல?
இன்னைக்கு ஈவினிங் பேட்ச், அதான் கடையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு வந்தேன்.
கடை இல்லையா? கடைக்கு வர்றது கௌரவ குறைச்சலாம் நினைப்ப?
அது அப்பண்ணா, இப்போ எனக்கு பொறுப்பு வந்துருச்சு. செய்யும் தொழிலை தெய்வம்ண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல படிக்கிற வழியை பாரு.
கரெக்ட்ண்ணா, முதல்ல படிப்பு முடிக்கணும், அப்புறம் முழு கவனமும் அதில் தான் இருக்கணும். ஒரு 5000 ரூபா பணம் இருந்தால் கூட.
எதுக்கு?
நீ தானே சொன்ன முதல்ல படிப்பு தான் முக்கியம்னு. நான் போகிற கம்ப்யூட்டர் சென்டரில் எல்லாம் பழைய சிஸ்டம்னு, லேட்டஸ்ட்டாக எதுவுமே இல்லைண்ணே. பட் இப்போது அட்வான்ஸாக நிறையா வந்துருச்சு, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதனால தானே.
அதுக்கு எதுக்குடா 5000 ரூபா?
நானும் என் ஃப்ரெண்டும் ஹைதராபாத்துக்கு எஜுகேஷனல் டூர் போகிறேண்ணே. அங்கே அமெரிக்காவில் இருக்கிற லேட்டஸ்ட் சிஸ்டம் பற்றி எல்லாம் இருக்குண்ணே. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு தானே போகிறோம்.
எஜுகேஷனல் டூர்னா தாராளமாக போயிட்டு வாடா. ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்து எடுத்து தரேன். அங்கே நம்ம அப்பா ஃப்ரெண்டு நாராயண ரெட்டி இருக்கார் இல்லையா, அவர் வீட்டில் தங்கிக்க. எத்தனை நாள் வேணா இருந்துட்டு முழுசாக தெரிஞ்சுட்டு வா.
ஃப்ரெண்டோட போகிறேன்னா நான் எப்படி அவர் வீட்டில் தங்குறது?
படிக்க தானே போற?
அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையா? இப்படி என்னை நீ நம்பாமல் இருக்கிறனால தான் எனக்கு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகிறது. அண்ணா, எனக்கும் பொறுப்பு இருக்குது, எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வருவேன் எய்ம் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் என்னை சந்தேகப்படாதண்ணா.
டேய், ஏன்டா கோவப்படுற? உன் படிப்புக்கு எவ்வளோ வேணா செலவு பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஆனால் முறைப்படி எப்படி எவ்வளோ தரணும்னு எனக்கு தெரியும்.
உன் பணமும் வேணாம், எஜுகேஷனல் டூரும் வேணாம். இந்தாடா அன்பு, சேட்டுக்கிட்ட வச்சு 10,000 ரூபா பணம் வாங்கு.
நல்லா யோசிடா மச்சான். மார்வாடி கடை வாசலும் கோர்ட் வாசலும் ஒண்ணு. ஒரு தடவை வச்சா மறுபடியும் மறுபடியும் வைக்க தோணும்.
ஏய், தத்துவம் பேசாதடா, சொல்றது செய். வா.
சரி வா.
சேட்ஜி, இந்த ஆர்சி புக் வச்சுட்டு 10,000 ரூபா பணம் கொடுங்க.
வண்டி யாருது?
இவனோட தான்.
உங்க பேரு?
ஷாம். ஆர்சி புக்லேயே இருக்கும் சார்.
செக் பண்ண தான் கேட்டேன். 2001 மாடல். இதுக்கு 10,000 அதிகம் தான்.
சேட்டு பார்த்து போட்டு கொடுங்க சேட்டு. தெரியாத ஆள்கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க.
இப்போ டூ வீலருக்குலாம் எங்க வேல்யூ இருக்கு அன்பு? என்கிட்டயே 10 வண்டி முடங்கி கிடக்கு.
எப்படா திருப்புவ?
நான் ஒரு 2-3 மாசத்துல திருப்பிடுவேன்டா.
சரி சேட்டு, ஒரு 2 மாசத்துல திருப்பிடுவான்.
வட்டி கரெக்டாக கட்டணும். 3 மாசம் கட்டலன்னா நான் வண்டி சீஸ் பண்ணிடுவேன்.
இல்லை சேட்டு, கரெக்டாக கட்டிடுறேன்.
பார்க்கலாம். இதில் கையெழுத்து போடுங்க. அன்பு, நீ விட்னஸ் கையெழுத்து போடு.
ம்,
ரொம்ப தேங்க்ஸுங்க.
மறுபடியும் சொல்றேன், வட்டி கரெக்டாக கட்டணும். இல்லைன்னா நான் வண்டி எடுத்துட்டு போயிடுவேன். அப்புறம் ஏன் மேல தப்பு சொல்லக்கூடாது.
அடுத்த மாதமே அசலை கொடுத்து புக் எடுத்துடுறேன் சேட்டு.
பாப்போம்.
வரேன் சேட்டு.
ம்.
வரேங்க. ஏய், ஃபஸ்ட்டு கிளம்பலாம்டா. சேட்டு கடை வாசலில் நிற்கிறத எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவனா பார்த்தானு ஏன் பயங்கர பிரச்சனையாயிரும்.
இதெல்லாம் பொண்ணுங்க பின்னாடி சுத்தும் போதும் அவங்களுக்கு செலவழிக்கும் போதும் யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்?
ஏய் சும்மாறா, நீ வேற டென்ஷன் பண்ணாதடா.
ஓ நல்லதுக்கு தாண்டா சொல்றேன். நான் ஏதோ வசதி இல்லாதவன், படிச்சாதான் ஃபியூச்சர்ல என் ஃபேமிலியை காப்பாற்ற முடியும். உனக்கு அப்படியா? நல்ல வசதி இருக்கு, எதுக்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி ஊரை சுத்தி டயத்தையும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? பேசாம ஸ்வீட் ஸ்டால்ல போய் உட்காரு.
என்ன அட்வைஸா மச்சான்? இது அட்வைஸ் கேட்குற வயசு இல்லடா, நல்லா அனுபவிக்கிற வயசுடா. இன்னொரு 2-3 வருஷம் போயிடுச்சுன்னு வையேன், குழந்தை குட்டி குடும்பம்னு பயங்கர பிரச்சனை வந்துருண்டா. ஸோ அதுக்குள்ளேயும் நம்ம என்ஜாய் பண்ணிடணும் மச்சான். சரி, எனிவே எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. வா போய் ஒரு பீர் சாப்பிட்டு வரலாம். டேய், தயவு செய்து அட்வைஸ் பண்ணுறேன்னு மட்டும் என்னை கொல்லாதடா.
எனக்கு பீர்லாம் வேணாம், வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, என்னை வீட்டில் ட்ரா பண்ற.
சரி வா. ஏ பணத்தை வச்சிடுறா.
ஆ.
குருச்சந்திரா ஹோட்டல் புதுசாக திறந்துருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
புதுசாக இருக்கும்போது நல்லா தான் இருக்கும்.
என்ன சார் சாப்பிட்றீங்க?
அடுப்பை தவிர சூடாக என்ன இருக்கு?
இட்லி, பொரி, பொங்கல், வடை, ஆனியன் ரவா தோசை.
அதெல்லாம் எதுவும் வேணாம், 2 மசாலா தோசை கொடுங்க, அது போதும்.
சரிங்க சார்.
ஏன் தம்பி தெரியாம தான் கேட்குறேன், இன்னும் எத்தனை நாள் தான் இந்த ஹோட்டல் போஜனத்தையே நம்பி இருப்ப? நாக்கு செத்து போல உனக்கு.
என்ன செய்யறதுண்ணே, எழுதியிருக்கு.
என்ன எழுதிக்குது என்ன எழுதிக்குது? பார்க்க அழகாக இருக்கிற, கை நிறைய சம்பாதிக்கிற, பெரிய போஸ்ட்டில் இருக்கிற, இப்போ தான் ப்ரொமோஷன் வேற கிடச்சிக்குது. எதுக்கு நீ தனியாக கிடந்து கஷ்டப்படணும்? இந்து பேப்பரில் மட்டும் பொண்ணு தேவைன்னு எழுதி போடு, பொண்ணை பற்றவங்களாம் வீட்டு வாசலில் க்யூவில் வந்து நிற்பான்.
எனக்கு என்னவோ இந்த பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நம்பிக்கை இல்லை.
இவ்வளோ வருஷம் பேச்சுலராக தள்ளியாச்சு. அதுக்கு எல்லாம் அமையணும். அழகா ஒரு அம்சமா பொண்ணு அமையணும். அமைய வேண்டாமா சொல்லுங்க?
அப்படிங்கிற. தெரியுது தெரியுது, யாரை மனசுல வச்சு நீ பேசுறன்றது தெரியுது.
தெரியுதுல்ல? வாயை பொத்திக்கிட்டு தோசையை தள்ளுங்க உள்ள.
பேசுறது பிடிக்கலன்னா டைரக்டா பேசாதேன்னு சொல்லு.
சார் வேறு ஏதாவது கொண்டு வரட்டுமா?
வாயை பொத்தின்னு எப்படி தோசை துண்டுறது?
போதும், பில் கொடுங்க. சரி
ஐயோ சாப்பிடுங்கண்ணே, படுத்தாதீங்க.
வணக்கம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பழம்பெரும் கோவில்களையும் மராமத்து செய்வதென அறநிலைத்துறையினர் முடிவெடுத்துள்ளனர். அதன் முதற்கட்ட நடவடிக்கையாக சென்னையில் உள்ள பாரம்பரியமிக்க கோவில்களில் பூர்வாங்க பணிகள் தொடங்கப்படுகிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக சென்னை நங்கநல்லூரில் உள்ள லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவிலில் புதிதாக அன்னதான
அண்ணா டிவியில் பாருங்களேன்.
ஐயோ இந்த பொண்ணா?
திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது.
இது டெய்லி டிவியில் வரும்பா, தமிழே இங்கிலீஷ் மாதிரி பேசும், ஒண்ணுமே புரியாது.
இந்த திட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து கோயில்களிலும் படிப்படியாக செயல்படுத்தப்படும் என்று அறநிலைத்துறையினர் முடிவெடுத்துள்ளனர்.
ஐயோ அவ இல்ல, அவ பக்கத்துல பின்னாடி நம்ம போட்டோல பார்த்த பொண்ணு
தமிழகத்தில் உள்ள கோயில்கள் பற்றிய சிறப்பு பார்வை நாளை தொடரும்.
ஆமா,
சன் சிறப்பு செய்திகளுக்காக சென்னை நங்கநல்லூரிலிருந்து திவ்யா.
போயிட்டா. அண்ணா, அந்த பொண்ணு போட்டோல பார்த்ததை விட டிவியில இன்னும் அழகா, ரொம்ப பதவிசா, ரொம்ப அடக்கமா இருக்க மாதிரி இருக்குல்ல?
ரப்சர் ஆரம்பிச்சிட்ட பத்தியா நீ?
இல்லை இல்லை, நான் டெஃபினட்டா சொல்றேன், இந்த பொண்ணு எனக்காகவே பிறந்தவ தான்.
ஹலோ, தோசை ஆறுது, சாப்பிடு.
அண்ணா, நாம ஏன் இந்த ஹோட்டலுக்கு வரணும்?
சாப்பிட்றதுக்கு கையை விடுப்பா.
நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நாம ஏன் வழக்கத்துக்கு மாறா இந்த ஹோட்டலுக்கு வந்தோம்? நீங்க ஏன் என் கல்யாண பேச்சை எடுத்தீங்க? நான் ஏன் அந்த பொண்ணை பத்தி நினைச்சேன்? நினைச்ச 2 நிமிஷத்துல அந்த பொண்ணு ஏன் டிவியில வரணும் சொல்லுங்க? நான் நினைக்கிறதுலாம் சரிதானே? நீங்க வேணா பாருங்க, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
சார், வேறு ஏதாவது?
லைஃப்ல என்னை சுற்றி நிறைய டார்ச்சர் இருக்குது, அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி வேணும். அது உங்ககிட்ட இருக்குதா?
ஐயோ அண்ணா, ஒண்ணு வேணாம் சார், நீங்க போங்க.
Okay sir.
எல்லாம் உன்னால தான்.
லொள்ளு. ஹலோ
சார், நான் பாஸ்கர் ராஜ் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
சார், ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த ஆசிரமா கேஸ்ல நம்ம பக்கம் தீர்ப்பாயிருக்கு சார். 45 வருஷமா ஆதரவற்ற ஜீவன்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு அமைப்புக்கு எந்த ஒரு தனிநபரும் சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு சார். இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஜட்ஜோட கருணையும் உங்களோட அதிர்ஷ்டமும் தான் sir.
Wow, thanks thanks, thank you thank you thank you so much sir. அது என்னோட அதிர்ஷ்டம் இல்லை, அந்த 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 பொண்ணோட அதிர்ஷ்டம் தான்.